Hi friends, welcome to MAHIYAL videos. இன்னைக்கு எங்கள் அம்மா ஆம்லெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தே- அஹ், தேவையான பொருட்களை பார்க்கலாம். கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் ப்ரெட்டு, பால், சர்க்கரை. இது அஹ், முட்டை கூட பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அஹ் சர்க்கரை க கரையிற மாதிரியே கலக்கிக்கலாம். நல்லா கலக்கியாச்சு. இப்போ தோசைக்கல்ல வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடானியும் நெய் தடக்கிக்கலாம். இப்போ ப்ரெட்டை வந்து நம்ம முட்டை பண்ணி வச்சால் அதில் ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம இந்த தோசைக்கல்ல போட்டுக்கலாம். இதே மாதிரியே எல்லாமே இது மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் நெய் விடலாம். இப்போ திருப்பி போட்டால் நம்மளோட ஸ்வீட் பிரெட் ஆம்லெட் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி. நீங்கள் சீம்பால் சாப்பிட்ருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய் பாய்.